ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
சாம்பிராணி புகைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு சில இடத்துல வந்து ஊதுவத்தியை கொஞ்சம் நிறைய போட்டு, நிறைய ஒரு ஐம்பது நூறுலாம் போட்டு சில வீட்டிலலாம் வந்து கொளுத்துவாங்க. இது எல்லாமே தூபம். சாம்பிராணி புகை போடுறது தான் வந்து தூபம்னு சொல்லுவாங்க. இந்த தூபம்ல வந்து நிறைய வகையான சாம்பிராணிகள் இருக்கு. இயற்கை மூலிகைகள் போட்டு சாம்பிராணி. அந்த சாம்பிராணி நம்ம முன்னாடி பதிவுலலாம் நம்ம சில விஷயங்கள் பார்த்துருப்போம். வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்கு எந்த மாதிரியான தூபம், என்ன என்ன கிழமையில போட்டா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வீட்டில் தினமும் தூபம் போடுவது ரொம்பவும் நல்லது. அந்த வகையில எந்த கிழமை தூபம் போட்டா என்ன பலன் என்னன்றது தான் இந்த பதிவு. ஞாயிற்றுக்கிழமை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்ம பலம், சகல செல்வாக்கு, உங்களுடைய புகழ் உயரும், ஈஸ்வரனுடைய அருள் உங்களுக்கு கிட்டும். ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தூபத்தை போட்டீங்கன்னா. திங்கக்கிழமை வந்து தேகம் மனம் ஆரோக்கியம் அடையும், மனம் அமைதி அடையும், அம்பாளுடைய அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில தூபத்தை போட்டீங்கன்னா எதிரிகளின் போட்டி, பொறாமை மற்றும் தீய எதிர்மறை எண்ணங்களின் மூலம் உண்டான திருஷ்டி கழியும், எதிரிகளின் தொல்லை நீங்கும், முருகனின் அருள் கடன் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை தூபம் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமை அன்னைக்கு நம்பிக்கை துரோகம், சூழ்ச்சிகளிலிருந்து தப்புறதுக்கு, நல்ல சிந்தனை வளர்ச்சி, வியாபாரம் வெற்றி பெறறதுக்கு, சுதர்சனனின் அருள் கிட்டுறதுக்கு நீங்க புதன்கிழமை தூபம் போட வேண்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு சகல சுப பலன்கள், பெரியோர்கள் குருமார்கள் ஆசி கிட்டுறதுக்கும், சித்தர்களின் மனம் குளிரும் முன்னேற்றங்கள் தொடரும். இதெல்லாம் வியாழக்கிழமை தூபம் போட்டா நடக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்கும் சகல காரியம் சித்தி அடைவதற்கும் வெள்ளிக்கிழமை தூபம் போடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு தூபம் போட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க சோம்பல் நீங்கும், சகல துன்பங்களும் நீங்கி சனி பகவான் மற்றும் பைரவருடைய அருள் கிட்டும். சோ உங்களுக்கு எந்த சாமியோட அருள் எந்த நாள்ல வே கிட்டோன்றதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நாட்கள்ல உங்களுக்கு அவர்களுடைய அருள், அவங்களுக்காக ஒரு பூஜை பண்ணீங்கன்னா அந்த நாட்கள்ல அந்த தூபத்தை போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் உங்களை வந்து அடையும். இதுதான் தூபத்து பற்றியான சிறப்பு பதிவு இது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எந்த இடத்துல உட்கார்ந்து மந்திரத்தை ஜபித்தா நமக்கு எவ்வளவு சக்தி கிடைக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது நாம் நம்ம அந்த வீட்டுல ஒரு மந்திரத்தை ஒரு முறை ஜபிச்சோன்னா பத்து முறை ஜபித்தக்கான பலன்கள் கிடைக்கும். அது எந்த மந்திரமா இருந்தாலும் சரி, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நீங்க சாதாரணமா சொல்ற ஒரு மந்திரத்தை கூட வீட்டுல இருந்து சொல்லும் போது ஒரு பத்து தடவை நீங்க சொல்றதுக்கான பலன் கிடைக்கும். அதாவது வீட்டு பூஜை அறையில உட்காந்து நீங்க அதை சொல்லக்கும் போது, சரிங்களா?
நமது ஊர்ல இருக்க ஒரு பழைய சிவன் கோயில்ல போயிட்டு நீங்க அந்த மந்திரத்தை ஜபித்தீங்கன்னா, இந்த மந்திரம் இல்ல எந்த மந்திரம் சரி, ஆயிரம் முறை ஜப பலன் இருக்கும். ஒரு கோவில் மேல நீங்க அந்த மந்திரத்தை ஜபிச்சீங்கன்னா ஒரு லட்சம் தடவை அந்த மந்திரத்தை ஜபிச்சதுக்கான பலன். கடலோரமா ஒரு இருக்க ஒரு கோவில்ல போயிட்டு அந்த மந்திரத்தை நீங்க ஜபிச்சீங்கன்னா ரெண்டு லட்சம் தடவை ஜபிச்சக்கூடிய மந்திர ஜப சக்தி நமக்குள்ள உருவாகும். இந்த எண்ணிக்கை சாதாரண நாட்களில் ஜபித்தால் கிடைக்கும் எண்ணிக்கையாகும். இதே மந்திர ஜபத்தை ஒரு தமிழ் வருட பணிப்பு, தமிழ் மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, இந்த கிரகண நாட்கள் நாட்கள்லாம் இதை ஜபிச்சிங்கன்னா மேலே கூறிய எண்ணிக்கையோடு பல மடங்கு பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த ஒரு மந்திரத்தையும் நாம் ஒரு லட்சம் தடவை ஜபித்த பின்னரே அந்த மந்திரத்துக்கு உயிர் உண்டாகி நம்மை பாதுகாக்க துவங்கும். ஸோ நம்ம சும்மா வந்து ஒரு மந்திரத்தை வந்து வந்து ஒரு பத்து தடவை சொல்லிட்டு பதினஞ்சு தடவை சொல்லிட்டு இன்னும் நமக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அது ரொம்ப தவறான விஷயம். ஒரு மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு மினிமம் நீங்க வந்து தடவையாச்சு நீங்க அதை உருபேத்திருக்கணும். மனம் நமது மனம் உறுதியாலும் குரு பக்தியாலும் சிவபெருமானிய அண்ணாமலையாரின் மீதான பாசத்தாலும் அந்த தடைகளை முறியடித்து ஓம் சிவ ஓம் ஜபத்தை ஒரு லட்சம் தடவை வரை ஜபித்து முடித்து விட வேண்டும். அப்படி ஜபிச்சு முடிச்சீங்கன்னா ஒரு நாள் அதன் பிறகு ஒரு நாளைக்கு ஒரு நூத்தி எட்டு தடவை முதல் மட்டும் சொன்னா போதும். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னா போதுங்க. உங்களுக்கு எல்லா வகையான காரியமும் சித்தியாகும். அப்படி ஒரு பவர் உங்களுக்குள்ள கிடைக்கும். இதுதான் மந்திரத்தை எப்படி ஜபிக்க வேண்டும், எவ்வாறு ஜபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு சிறிய பதிவு தான் இந்த பதிவு. அடுத்தது, எந்த தெய்வத்தை எத்தனை முறை சுற்றலாம் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க நிறைய பேர். அந்த கேள்விக்கான சில பதில்கள் தான் இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தாலே நம்ம முற்பிறவில செஞ்ச பாவம் எல்லாம் நீங்கிடுங்க. அப்படி வலம் வரும்போது நிறைமாத கர்ப்பிணி நடப்பது போல மெதுவா நடக்கணுங்க. தெய்வ சிந்தனையோட வலம் வர வேண்டும். ஓடுவது, வேகமா நடக்கிறது, சத்தம் போட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கொண்டு இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க பாவத்தை, கர்மாவை தான் அது அதிகப்படுத்தும். விநாயகரை வந்து ஒரு முறை சுத்தி வந்தாவே போதுங்க. சும்மா நீங்க மூணு தடவை நாலு தடவை அப்படிலாம் சுத்தணும், அஞ்சு தடவைலாம் சுத்தணும்னு அவசியம் கிடையாது. சூரிய பகவான் இருந்தாருன்னா அவர் ரெண்டு தடவை சுத்துங்க போதும். சிவபெருமான் இருந்தா மூணு தடவை சுத்துங்க. விஷ்ணுவா இருந்தா நான்கு தடவை சுத்துங்க. லட்சுமி அல்லது அம்பிகை ஐந்து வந்தானா ஐந்து முறை சுத்துங்க. அரச மரத்தை ஏழு முறை சுத்தி வாங்க. இது வந்து இதுதான் இப்படிதான் இத்தனை கவுண்ட் தாங்க சுத்தணும். இது இதை சுத்தினாவே உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து எல்லாருமே பழமையான நூற்குறிப்புகள்ல இருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட ஒரு முறை.
அப்புறம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு வணங்குவதே ஆத்ம பிரதட்சணம் என்பர். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது மட்டும் இதை நீங்கள் செய்தால் போதுமானது. சரி அன்பர்களே, அநேகமா இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சு பலனடையட்டும். இந்த வீடியோல உங்களுக்கு வேற எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான உங்களுக்கான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
இதுபோல் மேன்மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்வரும் வீடியோக்களை கண்டு மகிழுங்கள். நன்றி.